Hello aspirants, merry Christmas to everyone. Adda247 Tamil சார்பாக இந்த வாழ்த்துக்களை நான் உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த கிறிஸ்மஸ் பண்டிகையை நீங்கள்லாம் சிறப்பாக கொண்டாடிட்டு இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். அண்ட் நியூ இயரும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வரப்போகுது. இந்த நியூ இயருடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2024 நீங்கள் போக போறீங்க. நிறைய பேர் வந்து தங்களோட ப்ரிப்பரேஷன் அப்படின்ற பட்சத்தில் இந்த வருஷத்துலேருந்து ஆரம்பிக்கலாம், அடுத்த வருஷத்துலேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருந்திருப்பீங்க, சரியா? ஸோ இந்த 2024க்குள்ளே நீங்கள் நுழையிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு Adda247 தமிழ்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் சைடில் என்னென்ன மாதிரியான ஹெல்ப்பை பண்ண முடியும் அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்களுக்கு அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் உங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செஷனை கொண்டு போகிறேன். ஸோ ஒன்ஸ் அகைன் எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் தின சிறப்பு வாழ்த்துக்கள். செஷனுக்குள்ளே போயிடலாமா? ரைட். ஸோ எஸ், உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ssc பேட்ச் அப்படிங்கிறது முன்ன மாதிரி இல்லாமல் மாசத்துக்கு ஒரு லைவ் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் Adda247ல, சரியா? ஸோ இதை வந்து நாங்கள் சைக்கிளிக் பேட்சஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சைக்கிளிக் பேட்சஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அந்த சைக்கிளிக் பேட்சஸ் ஆனது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு sscல மந்த்லி மாசத்துக்கு ஒரு தடவை வந்து லைவ் ஆனது ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். அக்டோபர்ல ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம், நவம்பர்ல ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம், டிசம்பர்ல ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இப்போ இந்த டிசம்பர் 18 பேட்ச் இப்போ போயிட்டு இருக்கு. இந்த பேட்சோடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா sscயோட எல்லா எக்ஸாம்ஸ், சரிங்களா, CGL, CHSL, MTS, GD, CPO அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸோடைய டயர் 1 அண்டு டயர் 2 வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு பைலிங்குவலா போத் இங்கிலீஷ் அண்டு தமிழில் கவர் பண்ணி தருவோம். ஸோ இந்த பேட்ச் வந்து இப்போ உங்களுக்கு கிறிஸ்மஸ் ஸ்பெஷலில் ஆஃபரில் போயிட்டு இருக்கு. இதோடைய ப்ரைஸஸ் எல்லாமே பின்னாடி நான் உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன். ஸோ ssc படிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் மாதம் உங்களுக்கு மே மந்த்லேருந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுது, கரெக்டுங்களா? நெக்ஸ்ட் இயர் மே மந்த்லேருந்து உங்களுக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுது. ஸோ இதுதான் உங்களுக்கு best time. Next railway batch. ரயில்வேக்கு நான் படிக்கிறேன் சார், எக்ஸாம் எப்போ வருதுன்றதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. எனக்கு ரயில்வே அப்படிங்கிறது ஒரு பெரிய எய்ம். ரயில்வே அப்படிங்கிறது இந்தியாவிலே ஒரு பெரிய ஒர்க் ஃபோர்ஸ் உடைய ஒரு டிபார்ட்மெண்ட். ரயில்வேல நான் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ரயில்வே பேட்சும் உங்களுக்கு இதே மாதிரி அவைலபிளாக இருக்குது. டிசம்பர் 18 அதுவும் ஸ்டார்ட் ஆயிருக்கு, சரிங்களா? இந்த பேட்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பயங்கரமான ஆஃபர்ல போயிட்டு. அண்ட் அதே மாதிரி நெக்ஸ்ட் ஐபியோட ஏசிஐஓ, சரிங்களா? ஸோ இந்த பேட்ச் நிறைய பேர் வாங்குறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா எக்ஸாம் சீக்கிரமே வந்துரும்ட்டு. அதுக்காக தான் நாங்கள் என்ன பண்றோம் அப்படின்னா எல்லாத்தையும் முன்னாடியே ரெக்கார்டடாகவும் கொடுத்துட்றோம். ப்ளஸ் நீங்கள் அதை என்னவும் பண்ணலாம், லைவாகவும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றோம், சரிங்களா? ஸோ அந்த கரண்ட் அஃபேர் செஷன் வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரம் ஆட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? அடுத்து TNPSC ஃபவுண்டேஷன் பேட்ச். ஸோ TNPSC ஆனுவல் கேலண்டர் வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியாச்சு. ஸோ ஆனுவல் கேலண்டர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா TNPSC டிமாண்ட் பயங்கரமாக அதிகமாகிடுச்சு. ஸோ அதனால் TNPSCக்காக ஒரு ரெக்கார்டட் ஃபவுண்டேஷன் பேட்ச் போடுறதா வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு நாங்கள் அந்த பேட்சையும் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா TNPSC ஆஸ்பிரன்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த பேட்சை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். இது வந்து குரூப் 4க்குன்னு மட்டும் இல்லாமல் குரூப் 1, குரூப் 2, குரூப் 4, VAO அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே உங்களுக்கு இந்த பேட்சஸ் ஆனது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இது ரொம்பவே ஒரு முக்கியமான பாயிண்ட், சரியா? அதனால TNPSC ஆஸ்பிரன்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கும் இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அண்ட் இங்கிலீஷோடைய இண்டிவிஜுவல் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா பிரணவா மேம் லான்ச் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து அந்த பேட்ச் Jan 8 தான் ஸ்டார்ட் ஆக போகுது. நான் ஒரு ssc படிக்க போகிறேன், நான் ஒரு பேங்கிங் படிக்க போகிறேன், இல்லை நான் ஏதாவது ஒரு இங்கிலீஷில் ரொம்ப வீக்காக இருக்கேன்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் சப்ஜெக்ட் மட்டும் வராது அப்படின்னா நீங்கள் லைவாகவே கிளாஸஸ் லைவ் அண்ட் ரெக்கார்டடாக பார்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து மேமோடைய எக்ஸ்பீரியன்ஸ் தெரிஞ்சிருக்கும், யூடியூப்ல பார்த்துருப்பீங்க உங்களோட கிளாஸஸை. ஸோ இந்த பேட்சுமே உங்களுக்கு பயங்கரமான ஆஃபரில் இருக்குது. ஆஃபர்னு சொல்கிறப்ப எல்லா பேட்சும் நான் தனித்தனியாலாம் வாங்க முடியாது சார். நான் வந்து TNPSCயும் படிக்கணும்னு நினைக்கிறேன், SSCயும் படிக்கணும்னு நினைக்கிறேன், ரயில்வேஸ் வந்து அதுவும் எழுதுவேன். ஸோ எனக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம்னா, ஸோ எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ப்ரைம் சப்ஸ்கிரிப்ஷன் மாதிரி தமிழ்நாடு மெகா பேக் அப்படிங்கிறது Adda247 prime subscription, சரிங்களா? Adda247 ஒரு ப்ரைம் சப்ஸ்கிரிப்ஷன் மாதிரி. ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா இந்த தமிழ்நாடு மெகா பேக் அப்படிங்கிறத வாங்கிக்கலாம். வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன், சரிங்களா? ரைட். ஸோ இது எல்லாத்துக்குமே விலை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக்கியிருக்காங்க. TNPSC ஃபவுண்டேஷன் பேட்சுக்கு 1945 ரூபாய் தான். ssc ஃபவுண்டேஷன் பேட்ச் வந்து 1848 ரூபா. அதே மாதிரி ரயில்வேவும் சேம் காஸ்ட், ஐபியும் அதே சேம் காஸ்ட். மெகா பேக் இருக்கிறதுலே ரொம்ப கம்மியாக 3892, 3892 ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள் வேலிடிட்டியோட. ஸோ ஒரு வருஷம் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 12 மாதம் ப்ளஸ் 12 மாதம் 2 வருஷத்துக்கு Adda247ல எந்த கிளாஸஸ் போட்டாலும் உங்களால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெகா பேக்கை சப்ஸ்கிரைப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இது ரொம்ப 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 பெரிய அட்வான்டேஜ். நியூ இயர்க்கு இதே ஆஃபர் இருக்காது கண்டிப்பாக. டிசம்பர் இந்த இயர் எண்ட் க்ளோசிங் அப்படிங்கிறதுனால டிசம்பரோட அதை முடிச்சிருவாங்க. ஸோ மறக்காமல் இந்த பேட்சஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங் this video. Adda247 தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, பேட்சஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? Thank you guys, see you all in the live session. Tata.